அனைவருக்கும் வணக்கம். நான் வழக்கறிஞர் சசிபாலன் பேசுகிறேன். என்னோட கோரிக்கை ஒன்றே ஒன்று தான். நம்ம Uzhavarkarai தொகுதி தொழில் ரீதியாகவும் சரி, வணிக வளாகங்களாகவும் சரி, வியாபாரிகள் சங்கத்து மூலியமாகவும் சரி நல்லா வளர்ச்சி அடைஞ்சிருக்கு. இது ஊருக்கே தெரியும். பட் இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புன்றது ரொம்ப குறைவாக இருக்குது. அந்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு வழங்குறது உங்களால் மட்டும்தான் முடியும். வியாபார நிறுவனங்களாலும் வியாபாரிகள் சங்கத்தால் மட்டும்தான் முடியும். எனக்கு நம்பிக்கை இருக்குது. Pondicherry நேரு வீதிக்கு அடுத்தபடியாக வணிக வளாகங்களும் வணிக நிறுவனங்களும் நிறைய ஷோரூம், கார் ஷோரூம்லேருந்து எல்லாமே எங்கே அதிகமாக இருக்குன்னா நம்ம Uzhavarkarai தொகுதியில் மட்டும்தான் இருக்குது. இங்கே நம்ம இருக்கிற இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்பு இருக்கான்னா ரொம்ப குறைவாக தான் இருக்குது. அதனால் இருக்கிற அனைத்து நிறுவனங்களுக்கும், புதிதாக வரக்கூடிய தனியார் நிறுவனங்களுக்கும் எனக்கு ஒரு சிறு வேண்டுகோள் தான். எங்கள் பகுதியை சேர்ந்த, அதாவது Uzhavarkarai தொகுதியை சேர்ந்த இளைஞர்களுக்கு வேலைவாய்ப்பு வழங்குமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன். எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு முன்னுரிமை மட்டும் கொடுங்க. உங்கள் நிறுவனத்தில் எங்கள் இளைஞர்கள் வேலை செய்கிறதுக்கு ஒரு சின்ன முன்னுரிமை மட்டும் தான் கொடுங்க. இது என்னோட வேண்டுகோளாக தான் நான் கேட்குறேன். இந்த வேண்டுகோளை கண்டிப்பாக நீங்கள் நிறைவேற்றுவீங்கன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது. நன்றி, வணக்கம்.